ஆண்களோட காதல் கவிதைகள்ல ஒரு அழகியலை தேடுற வாசக மனம் ஒரு பெண் எழுதும் பொழுது அது அவளுடைய காதலனுடைய அடையாளத்தை தேடத் தொடங்குகிறது அப்படின்னு இந்த கவிதையை முடிச்சிருக்காங்க. periyar சிரிக்கிறாருங்கிற தலைப்புல எழுதப்பட்டிருக்கு. பெண்ணுக்கு நிறைய வண்ணம் இருக்கு. சுடர்மிகு கருப்பு வண்ணத்தை ஒருபோதும் உங்களால் கரைப்படுத்தி விட இயலாது. பெரியாருடைய கொள்கைகளையும் சுயமரியாதை கொள்கைகளையும் என்னோட மனசுக்குள்ள என்னைக்குமே இருக்கும். அந்த கருப்பு வண்ணத்தை உங்களுடைய எந்த வண்ணங்களாலையும் மாற்ற முடியாது. அது எனக்குள்ள நான் ஏற்படுத்தி கொண்ட தைரியத்திற்குரிய வண்ணம் அப்படின்னு இந்த கவிதை கருப்பு வண்ணத்தை பேசியிருக்கு. கடற்கரையில அலை வந்து அழிக்கக்கூடிய அந்த பெயரை நம்ம மனசுக்குள்ள எழுதி அழிச்ச ஒரு பெயரை நம்ம மறக்காம அங்க எழுதி இருப்போம். அலை வந்து அழிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த பெயரை எழுதி பார்ப்போம்னு ஒரு அழகான ஒரு கவிதை. பாம்பை போல் பயம் உறுத்துகிறது 50இன் தனிமை. ஒரு பொண்ணுக்கு அந்த 50 வயது தனிமை எப்படி இருக்கும் அப்படிங்கறது இந்த கவிதை பேசுது. வணக்கம் நண்பர்களே, நான் சாப்ரியா. தொடர்ந்து கவிதை புத்தகங்களோட வாசிப்பு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வேறொரு கவிதை நூலுடைய வாசிப்பு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். புத்தகத்தின் பெயர் சங்கிலி தையல். மீ உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதிய சங்கிலி தையல்ங்கிற கவிதை நூல் குறித்து தான் இன்னைக்கு என்னோட வாசிப்பு அனுபவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வாங்க நம்ம கவிதைக்குள்ள போகலாம். கவிதையோட தலைப்பு நேர்த்தி கடன். அனலடிக்கும் தீச்சட்டியை நேர்த்தி கடனுக்காக கையிலேந்தி வருகிறாள். பூச்சட்டி எடுத்து வருகிறாள் என நண்பனிடம் உரைக்கிறான். அவளின் தணலை புனலாகவே உணர்கிற கணவன். வெம்மையுடன் மேலெழுந்த கரும்புகைக்குள் அவள் உள்ளத்தின் நெருப்பும் கலந்து விட்டதென யார் அறிய கூடும். நேர்த்தி கடன்கிற தலைப்புல இருக்கக்கூடிய இந்த கவிதை ஒரு கிராமத்துல வாழ்ற ஒரு தீச்சட்டி ஏந்தி நடந்து வரக்கூடிய ஒரு பெண்ணோட காட்சி சித்திரமா இருக்கு. அவ தீச்சட்டிய ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக நேர்த்தி கடன் செலுத்துறதுக்காக அவ எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. அவளுடைய கணவன் அவனோட நண்பன் கிட்ட சொல்றான், அவ கையில ஏந்தி வந்துட்டு இருக்கிற அந்த தீச்சட்டியில இருக்கக்கூடிய அந்த தணலை அவன் புனலா நினைக்கிறான். வெம்மையுடன் மேலெழுந்த கரும்புகைக்குள் அவள் உள்ளத்தின் நெருப்பும் கலந்து விட்டதனை யார் அறிய கூடும். ஒரு பெண்ணோடைய மனசுல நிறைய வலிகளும் அவ இந்த சமூகத்திலையும் வாழ்க்கையிலையும் நிறைய பாடுகளையும் வலிகளையும் அவ அனுபவிக்கிறா. அதுல எரியக்கூடிய அந்த தணலுக்குள்ள அவளுடைய வலியும் வெளியே சொல்ல முடியாத விஷயங்களையும் அந்த தணலுக்குள்ள போட்டு கருக்கி அதுல இருந்துதான் அவ அந்த நேர்த்தி கடன் செலுத்துறா அப்படிங்கிற மாதிரி இந்த கவிதை முடிஞ்சிருக்கு.
ஒரு கிராமத்து பெண்ணுடைய ஒரு வலிய பேசி இருக்கக்கூடிய சிறப்பான கவிதை இது. பாச பிரிவினை. காதலும் கனிவுமற்ற திருமண வாழ்வின் 30ஆம் ஆண்டு. அடுமனை வாசம் மிக்க அழகிய கேக்குடன் மகனும் மகளும். கைத்தட்டலுக்கு இடையே சிறு கத்தி கொண்டு குளிர்ந்த கேக்கின் ஹாப்பி என்ற வார்த்தையை வெட்டி கணவன் வாயிலிட்டு சுவைக்க வெட்டிங்கின் ஒரு விள்ளலை நான் விழுங்கினேன். பிள்ளைகள் டேயை வெட்டி சரியாக பங்கு பிரித்தார்கள். முடிந்தது இந்த ஆண்டின் பாசப்பிரிவினை. ஒரு வெட்டிங் டே செலிப்ரேஷன் பண்றத பத்தி இந்த கவிதை பேசுது. கேக்குக்கு மேல ஹாப்பி வெட்டிங் டேன்னு எழுதப்பட்டிருக்கு. அது கொண்டு வந்து கொண்டாட்டத்துக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஹாப்பி அப்படிங்கிற வார்த்தையை வெட்டி கணவன் அதை சாப்பிடுறாரு. அந்த வெட்டினதுக்கு அப்புறம் ஹாப்பிங்கிற வார்த்தையை எடுத்து கணவன் சாப்பிடுறாரு. அதுக்கப்புறம் வெட்டிங்கிற வார்த்தையை எடுத்து அந்த பெண் சாப்பிடுறா. டேங்கிற வார்த்தைய வெட்டப்பட்ட அந்த பீஸை எடுத்து குழந்தைங்க சாப்பிடுறாங்க. ஒரு கேக்க வெட்டி அந்த வெட்டிங் டே செலிப்ரேஷன்ல ஒரு வாழ்க்கையவே உள்ள வச்சிருக்காங்க கவிஞர். ஹாப்பிங்கிற வார்த்தையை கணவன் எடுத்து சாப்பிடும்போது திருமண வாழ்வில் ரொம்ப அதிகமா சந்தோஷமா கணவன் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய எந்த தன்னிலையும் மாறாம கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே வாழ்றாரு. அதற்கு பிறகு டேவை வெட்டி அந்த குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த பெண்ணின் ஒவ்வொரு தினங்களும் அந்த குழந்தைகளுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. வெட்டிங்கிற அந்த விள்ளலை எடுத்து அந்த பெண் சாப்பிடும் பொழுது திருமணம் என்பது மட்டும்தான் அவளுக்கு மிச்சம் இருக்கு, திருமண வாழ்க்கை என்பது மட்டும்தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு இந்த கவிதையை முடிச்சிருக்காங்க. ஒரு கேக்க வெட்டி திருமண நாளை கொண்டாடுறதுல இருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவத்துல அந்த மொத்த திருமண வாழ்க்கையில ஒரு பெண் எப்படி அணுகப்படுறாள், அவ எப்படி இருக்காங்கிறத அந்த ஒரே வார்த்தையில இந்த கவிதையில உள்ள வச்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு கவிதை. சங்கிலி தையல் தொகுப்புல இது மிகச் சிறப்பான எனக்கு பிடித்தமான ஒரு கவிதை. ஆண்களின் காதல் கவிதைகளில் அழகியலையும் எங்கள் கவிதைகளில் காதலனின் அடையாளத்தையும் தேடி பார்க்கிறது வாசக மனம். இப்ப தொடர்ந்து பெண் எழுத்தாளர்கள் சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, அவங்க ஒரு படைப்பை முன்வைக்கும் போது ஒரு ஆண் எழுத்தாளர்கிட்ட அந்த கேள்வி வருதோ இல்லையோ, ஒரு பெண் எழுத்தாளர்கிட்ட இது உங்களுடைய அனுபவமா அப்படின்னு கேட்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து எல்லா பெண் எழுத்தாளர்களும் அதை முன்வைக்கிறாங்க. இந்த கவிதை அதைத்தான் பேசியிருக்கு. ஆண்களோட காதல் கவிதைகள்ல ஒரு அழகியலை தேடுற வாசக மனம் ஒரு பெண் எழுதும் பொழுது அது அவளுடைய காதலனுடைய அடையாளத்தை தேடத் தொடங்குகிறது அப்படின்னு இந்த கவிதையை முடிச்சிருக்காங்க.
இது ஒரு நிதர்சனமான உண்மை. தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஒரு மிகச்சரியான ஒரு உண்மையை இந்த கவிதை பேசியிருக்கு. நூற்றாண்டு கேள்வி. பதில் கிட்டாத எங்களின் நூற்றாண்டு கேள்வியை நேரலையில் இணைந்த இணையவெளி உரையாளர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் பேசுவது கேட்கிறதா? நான் பேசுவது கேட்கிறதா? நான் பேசுவது கேட்கிறதா? மௌனம் காத்து மனதிற்குள் சிரித்து கொண்டேன். ஒரு ஆன்லைன்ல மீட்டிங் போயிட்டு இருக்கு. அப்போ எதிரில் இருக்கக்கூடிய பெண்ணை பார்த்து இணையவழி உரையாளர் பேசுறாரு. நான் பேசுறது கேக்குதா, நான் பேசுறது கேக்குதான்னு திரும்ப திரும்ப அவர் கேட்டுட்டே இருக்காரு. பதில் கிட்டாத எங்களின் நூற்றாண்டு கேள்வியைத்தான் அவர் கேட்டுட்டே இருக்காருங்கிற இந்த இரண்டு வரிதான் இந்த கவிதையை வேறொரு இடத்துக்கு கொண்டு போகுது. காலம் காலமா ஒரு பெண் நான் பேசுறது கேக்குதான்னு கணவனிடமும் தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் தான் பேசுறது கேட்குதா, தான் பேசுறது கேட்கிறதான்னு அவ கேட்டுட்டே இருக்கா. அதத்தான் எதிரில் இருக்கக்கூடிய ஆன்லைன் மீட்டிங்ல இருக்கக்கூடிய அந்த ஆண் கேட்கிறார் அப்படின்னு அந்த பொண்ணுடைய மனசுக்குள்ள அதை நினைச்சு அவ தன்னைக்குள்ளேயே உள்ளூர சிரித்து கொள்கிறாள் என்று இந்த கவிதை முடிஞ்சிருக்கு. இது ஒரு சாதாரண நிகழ்வை பேசுற மாதிரி இருந்தாலும் காலம் காலமா ஒரு பெண்ணுடைய மனம் சொல்லிட்டே இருக்கக்கூடிய, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைய ரொம்ப முன்னிறுத்தி பேசியிருக்கு இந்த கவிதை. கடற்கரை மணலில் எழுதி பார்க்கும் பெயர்கள் எல்லாம் என்றோ மனதிற்குள் எழுதி அழித்த பெயர்கள்தான். கடற்கரை மணல்ல உட்கார்ந்துட்டு ஒரு பெயரை எழுதி பார்க்கிற அனுபவம் நம்ம எல்லாருக்குமே வாய்த்திருக்கும். அதுல இந்த கவிதையில இந்த கடைசி இரண்டு வரி இப்படி பேசுகிறது. என்றோ மனதிற்குள் எழுதி அழித்த பெயர்கள் தான். நம்ம என்னைக்குமே அந்த கடற்கரையில அலை வந்து அழிக்கக்கூடிய அந்த பெயரை நம்ம மனசுக்குள்ள எழுதி அழிச்ச ஒரு பெயரை நம்ம மறக்காம அங்க எழுதி இருப்போம். அலை வந்து அழிச்சிட்டு போனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த பெயரை எழுதி பார்ப்போம்னு ஒரு அழகான ஒரு கவிதை வரிகளோட இந்த கவிதை முடிஞ்சிருக்கு. சிறப்பான ஒரு கவிதை. மியாவ் மியாவ். இரை பற்றும் பூனையின் மஞ்சள் நிற கண்களும் முட்டி மோதி குட்டிகள் முளைப்பால் உறிஞ்சும் போது கிறங்கி கிடக்கும் அதே பூனையின் கண்களும் ஒன்றல்ல. பசி உணர்த்த இறைஞ்சும் போது முகம் நோக்கியொரு மியாவ். சிவந்த நாக்கு நீட்டி பால் பருகிய பின் கால் சுற்றி வந்தொரு மியாவ். இரண்டு மியாவும் ஒன்றல்ல. ஒரு பூனையை பத்தி பேசுது இந்த கவிதை. இரைக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு பூனையோட கண்கள் வந்து வேற ஒன்னா இருக்கும். ஒரு பால் குடிச்சு அது அந்த பசியாற்றக்கூடிய ஒரு பூனையின் கண்கள் வேறு ஒன்னா இருக்கும். அதே சமயம் அந்த பசிக்காக முகத்தை பார்த்து இறைஞ்சும் போது அதோடைய மியாவ் அப்படிங்கிற சத்தம் வேறு ஒரு தொனியில் இருக்கும். அது சிவந்த நாக்கு நீட்டி பால் பருகிய பின் காலை சுத்தி சுத்தி வந்து நம்ம கூட அது மியாவ் மியாவ்ங்கிற ஒரு அதோடைய வார்த்தையால அதோடைய பாஷையால நம்ம கிட்ட பேசக்கூடிய மியாவ் வேற ஒன்னா இருக்கும். அப்படி பூனையுடைய ஒவ்வொரு மியாவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. ஒரு குழந்தையுடைய ஒவ்வொரு அழுகைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒவ்வொரு மியாவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு இந்த கவிதை பேசியிருக்கு. ஒரு பூனை பற்றி. தாண்டவும் இயலாது, தடி கொண்டு அடிக்கவும் இயலாது, முன் வாசலில் சுருண்டு படுத்திருக்கிற பாம்பை போல் பயம் உறுத்துகிறது 50இன் தனிமை. நண்பர்களே, தனிமை என்பது எவ்வளவு மகிழ்ச்சிக்குரியது, ஒரு எழுத்தாளனுக்கு கொண்டாட்டத்திற்குரியது, யாருக்கானாலும் ஒரு ஆசுவாசத்திற்குரியது தான். ஆனால் 50 வயதில் ஒரு பெண்ணின் தனிமை பத்தி கவிஞர் இப்படி எழுதியிருக்காங்க. தாண்டவும் இயலாத, தடி கொண்டு அதை அடித்து விடவும் இயலாத ஒரு விஷம் நிறைந்த ஒரு கொடிய பாம்பை போன்றது அந்த தனிமை அப்படின்னு அவங்க எழுதியிருக்காங்க. ஒரு பொண்ணுக்கு அந்த 50 வயது தனிமை எப்படி இருக்கும் அப்படிங்கறது இந்த கவிதை பேசுது. யாராக இருந்தாலும் வயது காலத்தில் தனிமை கொஞ்சம் கொடுமையானதுதான். periyar சிரிக்கிறார். மேல் வண்ணமாக எந்த சாயத்தையும் பூசுங்கள், உள்ளே ஒளிரும் சுடர்மிகு கருப்பு வண்ணத்தை ஒருபோதும் உங்களால் கரைப்படுத்தி விட இயலாது. நண்பர்களே, இந்த கவிதை periyar சிரிக்கிறாருங்கிற தலைப்புல எழுதப்பட்டிருக்கு. பெண்ணுக்கு நிறைய வண்ணம் இருக்கு. முதல் வரி மேல் வண்ணமாக எந்த சாயத்தையும் பூசுங்கள் அப்படிங்கிற இந்த இரண்டு வரி ஒரு பெண்ணுக்கு நிறைய வண்ணங்கள் இந்த சமூகம் கொடுக்குது. ஒரு கணவனை இழந்தா வெள்ளை நிற சேலை கட்டணும் அப்படிங்கறதுல தொடங்கி காலம் காலமாக ஒரு பெண்ணுக்கு இந்த இந்த நிறத்தை ஒரு மங்களகரமான நாள் அன்னைக்கு மஞ்சள் உடுத்தணும் அப்படின்னு நிறைய ஒரு பெண்ணுக்கு ஒரு சாயத்தை இந்த சமூகம் வரையறுத்து வச்சிருக்கு. அதை எப்பவுமே அவளுக்கு கொடுத்துட்டே இருக்கு. இந்த கவிதையுடைய கடைசி வரிதான் மிகச் சிறப்பான ஒரு வரி. சுடர்மிகு கருப்பு வண்ணத்தை ஒருபோதும் உங்களால் கரைப்படுத்தி விட இயலாது. பெரியாருடைய கொள்கைகளையும் சுயமரியாதை கொள்கைகளையும் என்னோட மனசுக்குள்ள என்னைக்குமே இருக்கும். அந்த கருப்பு வண்ணத்தை உங்களுடைய எந்த வண்ணங்களாலையும் மாற்ற முடியாது. அது எனக்குள்ள நான் ஏற்படுத்தி கொண்ட தைரியத்திற்குரிய வண்ணம் அப்படின்னு இந்த கவிதை கருப்பு வண்ணத்தை பேசியிருக்கு. நீங்கள் எந்த வண்ணத்தை தந்தாலும் எனது மனம் கருப்பு வண்ணத்தில் மிக ஸ்திரமாக இருக்கும் அப்படின்னு periyar சிரிக்கிறார் என்ற இந்த கவிதையில் பேசியிருக்கு. முதலும் கடைசியும் நலிந்து கிடக்கிறேன் என் தலைமாட்டில் அமர்ந்தபடி இறுதி ஆசை என்னவென்று கேட்கிறாய். முதல் ஆசையை கூட நிறைவேற்றாத நீ. ஒரு மரணப்படுக்கையில கிடக்கிற ஒருத்தர்கிட்ட கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த அன்பும் இந்த உறவுகளும் கூட வாழும்போது உன்னுடைய ஆசை என்ன, உனக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கான நேரமும் இல்லை, அவங்க கிட்ட அதற்கான தயக்கமும் நிறைய இருக்கு அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. கடலளவு காதல். பிரிவின் போது கடற்கரைக்கு சென்று அழாதீர்கள், போதும் அதன் உப்பு கரிப்பு. தனியாகவா இருக்கிறாய் என்ற கேள்விக்கு இல்லை என தலையசைக்கிறேன். அந்த அசைவிற்குள் நீ ஊஞ்சலாடி கொண்டிருக்கிறாய். ஊடலின் போது உன்னோடு பேசாமல் இருப்பது எனக்கான தண்டனையும் தான். ஒரு முத்தத்தின் சுவையறிய ஒரு முத்தம் மட்டும் போதாது என்பதறிக. ஒரு பிரேக்கப்புக்கு அப்புறம் கடற்கரையில போய் நம்ம தனியா உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ தனியாவா இருக்க அப்படின்னு எப்பவுமே கேட்டுற முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் அவ அவனுடைய நினைவுகளால சூழ்ந்த ஒரு தனிமையில தான் அவ அமர்ந்துட்டு இருப்பா. அவளுக்குள்ள எப்பவுமே அவனுடைய எண்ணங்களும் அவனோட இருந்த சந்தோஷமான நிமிடங்களும் ஊஞ்சலாடிட்டே இருக்கும். ஊடலின் போது நம்ம பேசாம இருக்கிறது தனக்கு தானே நாம் கொடுத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. ஒரு முத்தத்தின் சுவை அறிய ஒரு முத்தம் மட்டும் போதாது என்பது அறிக. ஒரு முத்தத்தோட சுவை அறியணும்னா அந்த முத்தம் வந்து அவனோட பிரேக்கப்புக்கு அப்புறமும் அவளோட வாழ்க்கையில அது தொடர்ந்துட்டே தான் இருக்கும். அந்த முத்தம் பல முத்தங்களாக மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு இந்த கவிதை பேசியிருக்கு. சங்கிலி தையல் என்ற இந்த கவிதை தொகுப்பு கோவை மீ உமா மகேஸ்வரி அவர்கள் எழுதியிருக்காங்க. சிறப்பான ஒரு கவிதை தொகுப்பு. நிறைய கவிதைகள் இதுல இருக்கு. காதல் சார்ந்தும் பெண்களுடைய உள் உணர்வு சார்ந்தும் பெண்ணியம் சார்ந்த நிறைய கவிதைகள் இதுல இருக்கு. சிறப்பான கவிதைகளை அடங்கிய இந்த தொகுப்பை அகனி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. தவறாம எல்லாரும் வாசிக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு தொகுப்பு இது.